திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமிக்கு சென்ற பக்தர்களுக்கு திரும்பிச் செல்ல பேருந்துகள் இல்லாததால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையங்களில் தவிக்கும் பக்தர்கள் குறித்து நம்முடைய செய்தியாளர் செந்தில் முருகனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். செந்தில், பேருந்து வசதி, ரயில் வசதிகள் எல்லாம் இல்லாம பயணிகள் எப்படி தவித்துக் கொண்டிருக்கிறாங்க? அங்கிருந்து தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்ப அவங்க என்ன மாதிரியான போக்குவரத்தை நாடி இருக்கிறாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா மனோஜ், அதாவது வந்து சித்ரா பௌர்ணமி நேற்று மாலை வந்து 7 மணிக்கு வந்து அது வந்து துவங்கியது. பார்த்தோம்னா தமிழகம் முழுக்க இருந்து அதாவது 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்திருந்தனர். அதாவது அவரவர்கள் சொந்த சொந்த ஊருக்கு வந்து அதாவது வந்து திரும்பி செல்வதற்கு இன்று காலை வந்து 4 மணி முதலே அதாவது பேருந்துகள் இல்லை. அதாவது வந்து பல்லாயிரக்கணக்கானோர் அதாவது வந்து தற்காலிக பேருந்து நிலையம் மற்றும் வந்து ரயில் நிலையங்களில் வந்து காத்திருந்தனர். மீண்டும் பார்த்தோம்னால் அவர்களுக்கு வந்து அந்த அதாவது ரயிலும் வரவில்லை, பேருந்துகளும் இல்லை என்பதால் அதாவது பயணிகள் வந்து அதாவது நடத்துனரிடம் சண்டையிலும் ஈடுபட்டனர். சில சில இடங்களில் தகராறும் ஏற்பட்டது. அதனால் வந்து சென்னை மற்றும் வந்து விழுப்புரம் போன்ற அதாவது பகுதியிலிருந்து வந்தவர்களுக்கு இல்லாததால் அதாவது போக்குவரத்து இல்லாததால் அவர்கள் வந்து அதாவது அவதிப்பட்டனர் மனோஜ்.
செந்தில், திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் இந்த பேருந்து வசதியை மேம்படுத்துறதுக்கு ஏதாவது நடவடிக்கை இப்போதைக்கு எடுத்திருக்கிறாங்களா?
அதாவது பார்த்தோம்னா அவர்கள் வந்து அதாவது காலையில் வந்து அதாவது பிரச்சனை வந்து ஏற்பட்டது. அதன் பின்புதான் அதாவது மாவட்ட நிர்வாகம் வந்து அதாவது பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டன, அதாவது சார்பில் இயக்கப்பட்டன. ஆனால் வந்து இது வந்து சித்ரா பௌர்ணமி வந்து ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே வருகிறது. அது வந்து சென்ற வருடம் வந்து இது போல் இல்லை. அதாவது பக்தர்களுக்கு வந்து அதாவது வந்து டோக்கன் அளித்தனர். அதாவது வந்து அவர்கள் வந்து அதாவது அந்த வந்து டோக்கன் வைத்து அவர்கள் வந்து சரியாக சென்றனர். ஆனால் பக்தர்கள் வந்து நம்மிடம் தெரிவிக்கையில் வந்து அதாவது வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து அதாவது போதிய வசதிகள் வந்து செய்யவில்லை என்று கூறப்படுகின்றனர் மனோஜ்.